வணக்கம். நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் மேல திருச்செந்தூர் கிராமம் நடுநாள் முளைக்கிணத்துலேருந்து பேசுகிறேன். ஹைடெக் சோலாரில் வந்து நாங்கள் வந்து யூடியூப்லேருந்து பார்த்தோம். பார்த்து அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ண வந்த உடனே அவங்க வந்து அங்கேருந்து வந்தாங்க. இடம் எத்தனை ஏக்கர்? ஐயோ அஞ்சு அஞ்சரை ஏக்கர் நமக்கு இடம். அஞ்சரை ஏக்கர் உங்களுக்கு வந்து இத்தனை த்ரீ ஹெச்பி போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா உங்களுக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும் அப்படின்னாங்க. இப்போ நாங்கள் வந்து எதுக்காக சோலார் யூஸ் பண்ணுறோம்னா, கரண்ட்டு பில்லு இப்போ வந்து அரசாங்கத்துலேருந்து ஃப்ரீ கரண்ட் எல்லாத்தையுமே இது பண்ண போகிறாங்க. அது போக கரண்ட்டு அதிக அடிக்கடி இருக்க மாட்டேங்குது. நம்ம நினச்ச நேரத்துக்கு மோட்ரு வந்து போட்டு தண்ணி பாய்க்க முடியல, சரியான விவசாயம் பண்ண முடியல. சோலாருனா நமக்கு எப்போவுமே நமக்கு இப்போ இப்போலாம் பன்னெண்டு மாதமும் வெயில் தான் அடிக்குது. அதனால எல்லா மாதமும் நமக்கு வந்து வெயில் இருக்கும். அதனால சோலார் போட்டால் நமக்கு ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் லைஃப் டைம் இது பண்ணுற மாதிரி தான் நமக்கு சோலார் நாங்கள் இது பண்ணது. இப்போ அவங்க வந்து சொன்ன உடனே நல்லா கொண்டு வந்த பொருள் எல்லாமே நல்லா எல்லாமே எஸ்எஸ் பைப்பில் தான் போட்டிருக்காங்க. காலையிலே வந்தாங்க. மதியம் ஒரு ஒரு பன்ன ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு இன்ஸ்டால் பண்ணி மோட்டரை ஓட விட்டாங்க. எங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபை, நல்லா திருப்தியாக இருக்குது. தண்ணியும் நல்லா அருமையாக, நாங்கள் எவ்வளோ எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. சப்ளையும் நல்லா இருக்குது. எந்த இதுவும் ஒரியும் பண்ணல. நான் அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்கன்னு கேட்கவே இல்லை. அவங்களே எல்லா பொருளையும் கொண்டு வந்திருந்தாங்க. எங்களை வந்து எதுவுமே தொந்தரவு பண்ணாமல் மாட்டி விட்டுட்டு வாங்க நீங்கள் மோட்டர் ஆன் பண்ணுங்க, இப்போ எப்படி இருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தண்ணியும்.